இன்றைய சினிமாவில் வலம் வரும் பெரும்பாலான நடிகைகள் 20 வயதுக்கு மேல் தான் திரைத்துறையில் அறிமுகமானாங்க. டீனேஜ் வயதில் மாடலிங் துறையில் கலக்கியதுக்கப்புறம் திரைப்படங்களில் நடிகையாக தங்களை அறிமுகப்படுத்தி கொள்கிறாங்க. ஆனால் 80களில் பெரும்பாலான நடிகைகள் தங்களுடைய டீனேஜ் வயதிலேயே சினிமாவில் ஹீரோயினாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் 14 வயதிலேயே சினிமாவில் நடிகையாக அறிமுகமான நடிகைகள் யார் யார் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கிறவங்க தான் நடிகை அஞ்சு. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் தன்னுடைய 13வது வயதிலேயே ஹீரோயினியாக கலக்கியவர் தான் நடிகை அஞ்சு. முந்தானை சபதம் அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினியாக நடித்து அசத்திருப்பாங்க. அடுத்ததான் நடிகை ஸ்ரீதேவி. இந்திய சினிமாவின் ஸ்டார் நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை ஸ்ரீதேவி. கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான 3 முடிச்சு படத்தில் ஹீரோயினாக நடிக்கும்போது இவருடைய வயது வெறும் 13 மட்டும்தான். அடுத்ததாக நடிகை பானுப்ரியா. 1983ஆம் ஆண்டு 8ஆம் வகுப்பு படிக்கும்போதே சினிமாவில் ஹீரோயினாக நடிக்க தொடங்கிட்டாங்க நடிகை பானுப்ரியா. tamil, தெலுங்கு, மலையாளம், hindi, கன்னடம் என பல மொழி படங்களில் ஸ்டார் நடிகையாக வலம் வந்திருக்கிறாங்க. அடுத்ததான் நடிகை சுலக்ஷனா. 1980ல் தெலுங்கு படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் தான் நடிகை சுலக்ஷனா. அப்போது அவருடைய வயது வெறும் 14 மட்டும்தான். சுபோதயம் அப்படிங்கிற படத்தில் நடித்ததன் மூலம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க. அடுத்ததான் நடிகை சோபனா. இயக்குனர் பாலச்சந்திரன் மேனன் இயக்கத்தில் வெளியான ஏப்ரல் 18 அப்படிங்கிற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை சோபனா. அந்த படத்தில் நடிக்கும்போது சோபனாவுக்கு 14 வயது கூட முழுமையடையலை அப்படின்னு தான் கூறுறாங்க. அடுத்ததான் நடிகை ஊர்வசி. மலையாளம், கன்னடம், tamil, தெலுங்கு, hindi ஆகிய மொழி படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை ஊர்வசி. இயக்குனர் பாக்யராஜின் முந்தானை முடிச்ச படத்தின் மூலம் tamil சினிமாவில் அறிமுகமானாங்க. அப்போ அவருடைய வயது வெறும் 14 அப்படின்னு கூறப்படுது.